ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை நாங்கள் கண்டிப்பாக ரிவெஞ்ச் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணியின் கேப்டனான மிச்செல் மார்ஷ் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. முக்கியமாக ரோஹித் சர்மா, விராட் கோலி குறித்தெல்லாம் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு மட்டும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மிச்செல் மார்ஷ் அவர் வந்து இந்திய ஃபேன்ஸ் எப்பவுமே அவரை மறக்க மாட்டாங்க. ஏன்னா இந்திய அணியில் உலகக்கோப்பை வெற்றி பெற்று அதை எடுத்துகிட்டு போய் உலகக்கோப்பை மேலே காலை வச்சு ஒரு ஃபோட்டோ போஸ்ட் பண்ணார். அது இந்திய ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே வைரலாக போச்சு. ரொம்ப பேர் கோவம் அடைஞ்சாங்க. அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய அணி ரொம்பவே வலுவாக தான் இருக்காங்க, மூன்று விதமான ஃபார்மட்டையும் சூப்பராக விளையாடுறாங்க, நல்ல நல்ல பிளேயர் வச்சுட்ருக்காங்க, வெரைட்டியான பிளேயர்ஸும் வச்சுட்ருக்காங்க. அதனால் இந்திய அணி இப்போ தவிர்க்க முடியாத அணியாக வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் T20 உலகக்கோப்பையில் எங்களை அவங்க ஜெயிச்சதுனால அவங்க செமிஃபைனல் போயிட்டாங்க, நாங்கள் வெளியே போயிட்டோம். அதனால் கண்டிப்பாக இந்திய அணியை நாங்கள் விட மாட்டோம். ஐசிசி சாம்பியன் ட்ராஃபியில் இந்திய அணி கூட மோதுறான சுச்சுவேஷன் வந்தால் கண்டிப்பாக நாங்கள் அதில் இந்திய அணியை ரிவெஞ்ச் வாங்குவோம். ஏன்னா நாங்கள் ஒரு இந்திய அணி அடித்தா அது எங்கள் அணிக்கு தான் பெருமை. ஏன்னா அது ஒரு வலுவான அணியை நாங்கள் அடித்தா கண்டிப்பாக எங்கள் அணிக்கு ரொம்ப பெருமை. இந்திய அணியை நாங்கள் கண்டிப்பாக விட மாட்டோம், மீண்டும் இந்திய அணியை நாங்கள் வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிச்செல் மார்ஷ் கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஆஷஸ் டெஸ்ட் சீரிஸ் விளையாட போகிறாங்க இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக. அதுக்கு வந்து இங்கிலாந்து ஆஸ்திரேலியா வீரர்கள் எல்லாருமே இங்கிலாந்துக்கு போக போகிறாங்க. அதுக்கு முன்னே பத்திரிக்கையாளர் சந்திக்கும் போது இந்தமாரி கேள்விகள் கேட்டதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு மிச்செல் மார்ஷ். ஆனால் அவருக்கு என்ன தான் நம்ம இந்தியா மேலே ஒரு பகனே தெரில. வழக்கமாக இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னா தான் ஒரு பகையாக போகும். எப்பவுமே இந்தியானா பாகிஸ்தான் இவங்க அவங்கள விமர்சிக்கிறது, இவங்க அவங்கள பற்றி குறை சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கான்ட்ரவர்சி போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவும் நம்ம கூட வந்துட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல. ஆஸ்திரேலியா வந்து இப்போது இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச்னா ஒரு பகை மேட்ச் மாதிரி ஆயிடுது. அதனால் கண்டிப்பாக அவர் நீங்கள் எங்களை உலகக்கோப்பையில் வந்து அடிச்சிங்க, அதுக்கு நாங்கள் அதுக்கு பழி வாங்குற விதமாக T20 உலகக்கோப்பையில் நாங்கள் அடித்தோம். ரெண்டுத்துக்கு ரெண்டும் ஈக்குவல் ஆயிடுச்சு. நீங்கள் ஏன் அதுக்கு திருப்பி நாங்கள் ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி இந்தியாவை அடிப்போம், திருப்பி இந்தியாவை மாட்டினா விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. ஏன்னா மிச்செல் மார்ஷ் நீங்கள் வந்து உலகக்கோப்பை மேலே காலை தூக்கி வச்சவங்க. நாங்கள் உலகக்கோப்பையை ஜெயிச்சுட்டு வந்து எங்கள் ரசிகர் முன்னை தூக்கி கொண்டாடினாங்க. எங்களுக்கு உங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் நீங்கள் இன்னும் எங்களை பழி வாங்கணும், ரிவெஞ்ச் வாங்கணும்னு நினைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம் நீங்கள் சொல்கிற மாரி நடக்குதான்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களை T20 உலகக்கோப்பையில் தான் வின் பண்ணோம், 50 ஓவர் உலகக்கோப்பையில் எங்களை அடிச்சிருக்கீங்க. அதுவும் ஃபைனல் வந்து எங்கள் நாட்டில் ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி கூட 50 ஓவர். கண்டிப்பாக அதில் நாங்கள் உங்களை ரிவெஞ்ச் வாங்கினா தான் எங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ஆகும். கண்டிப்பாக நான் உங்கள் இந்திய அணி கண்டிப்பாக ஆஸ்திரேலியாவை வீழ்த்தும் நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், மிச்செல் மார்ஷ் இந்த மாதிரி பேசியிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.